மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் இன்றைக்கு புதிய வழித்தடங்களை மினி பேருந்து என்கிற வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 86 இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதிகபட்ச தூரம் சுமார் 25 கிலோமீட்டர் செல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க 18 வழித்தடங்கள் இன்றைக்கு அதற்கான உத்தரவு வழங்கப்பட்டது. நேற்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தஞ்சையில் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது இந்த திட்டம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டில். அந்த திட்டம் சிறப்பான வரவேற்பு பெற்றது மக்களிடத்தில். அந்த வகையில் இந்த குக்கிராமங்கள் எல்லாம் இன்றைக்கு பேருந்துகள் அரசின் சார்பில் செல்ல முடியாத இடங்கள், தனியார் சார்பில் தொலைதூர பேருந்துகள் செல்ல முடியாத இடங்களில் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போன்ற நகரத்துக்கு இன்றைக்கு வந்து செல்வதற்கும், அதே நேரத்தில் விவசாயிகள் விளைபொருள்களை தன்னுடைய காய்கறிகள் எல்லாம் உற்பத்தி செய்வதற்கெல்லாம் எளிதாக சந்தைப்படுத்துவதற்கு இந்த திட்டம் மிக மிக அவசியமாக ஏற்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று கருதுகிறேன். அன்றைக்கு அதிமுக அரசு ஜெயலலிதா தலைமையில் நடைபெற்ற பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள் போனஸ் பேச்சுவார்த்தை காரணமாக தோல்வியுற்ற நேரத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். அன்றைக்கு இந்த திட்டத்தை கேலி செய்தவர்களெல்லாம் கூட இந்த திட்டத்தின் மூலம்தான் பெரிய நகரங்களில் மதுரை, கோவை, சென்னை போன்ற நகரங்கள் தான் இந்த பேருந்தை கொண்டு போய் தான் மக்களுக்கு பயன்படுத்தினது தெரியும். அந்த வகையில் ஒரு சிறப்பான திட்டம் இன்றைக்கு 86 வழித்தடங்கள் முதல் கட்டமாக 18 வழித்தடங்கள் திருப்பூரில் துவக்கி வைக்கப்பட்டது. இதுபோக தொலைதூரமாக செல்லக்கூடிய அரசு பேருந்து இதே பேருந்து நிலையத்தை ஏறத்தாழ 25 வழித்தடங்கள் கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பு துவக்கி வைக்கப்பட்டது. கடந்த 15 நாட்களுக்கு முன்பு உடுமலைப்பேட்டையிலே ஏறத்தாழ 15 வழித்தடங்கள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துவதில் இந்த மக்களுக்கான போக்குவரத்து வசதியில் சிறப்பாக இன்றைக்கு பங்களித்து வருகிறது. அதற்காக மாவட்ட மக்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி மாவட்ட மக்கள் சார்பாக.
அண்ணா, இந்த கொங்கு மண்டலத்தில் கல் தடை நீக்கணும்னு விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துட்டு வராங்கன்னா, இந்த சமயத்தில் இந்தியாவில் கல் போன்ற போதைப் பொருட்களை தடை செய்யணும்னு திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காருங்கண்ணா.
அது மாண்புமிகு முதலமைச்சருடைய முடிவுக்கு உட்பட்டது. நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கை விவசாயிகள் தொடர்ந்து இருக்கிறார்கள். சில பேர் அதை தடை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். எனவே அதை மாண்புமிகு முதலமைச்சர் போக்குவரத்து.